நீங்கள் ஒரு பழுத்த அன்னாசி பழம் சாப்பிட்டால் உடலுக்கு என்ன நடக்கும் என்பதை கற்பனை செய்யலாமா? உங்கள் நாக்கை தொடும் தருணத்தில் உடல் உடனே பதிலளிக்கிறது. சுவையான ஜூசி நார்கள் உங்கள் மூளையில் டோபமின் வெளியீட்டை தூண்டி உடனடி மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அன்னாசி பழம் உங்கள் வயிற்றுக்கு செல்லும் போது சக்தி வாய்ந்த என்சைம்கள் நார்களை பிரித்து விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்டுகள் மற்றும் இயற்கை சர்க்கரை வெளியிடுகின்றன. உங்கள் குடல் ஊட்டச்சத்து கதிர்களை உறிஞ்சி இரத்தத்தில் அனுப்புகிறது. உங்கள் மூளை நுட்பமாக செயல்படுகிறது, தசைகள் ஊட்டப்பெறுகின்றன, குடல்ஆரோக்கியம் மேம்படுகிறது. ஆனால் மிக அதிகம் சாப்பிடுவது சில எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். வயிற்று சுருங்குதல், அலர்ஜி, சர்க்கரை உயர் அல்லது சோர்வு. இந்த அழகான சினிமா 3D காட்சியில் அன்னாசின் உங்கள் உடலுக்கு ஏற்படுத்தும் சக்தி மற்றும் எதிர்மறை விளைவுகளை நீங்கள் காணலாம்.
If you find the video useful, please like and subscribe for more videos.